Hi friends, இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து குக்கரில் ரேசன் அரிசி வந்து நம்ம வந்து சாப்பாடாக செய்ய போகிறோம். ஸோ ரேசன் அரிசி வந்து நம்ம வடித்து செய்வோம். குக்கரில் செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். நல்லா அந்த அந்த வெள்ளை கலர் அப்படியே இருக்கும், அந்த கலர்லாம் மாறாது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அந்த ப்ரிப்ரேஷனை வந்து பார்த்துடலாம். நான் வந்து இந்த கிளாஸில் வந்து 5 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த குவான்டிட்டியில் எடுக்கிறீங்களோ இது அரிசி வந்து ஃபுல்லாக ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த கிளாஸ் ஃபுல்லாக எடுங்க. தலை தட்டி எடுக்க வேணாம், ஃபுல்லாக எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக 5 டம்ளர்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் வந்து நல்லா பிசு பிசு ரேசன் அரிசிங்கெல்லாம் நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால் கல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 to 5 times wash பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து இப்போ குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து 5 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் வந்து 12 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றி குக்கரில் வந்து 2 விசில் தான் வச்சேன். 2 விசிலுக்கு நல்லா சாதம் வந்து நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.